வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம வீடுகளில் சாதாரணமாக பயன்படுத்தக்கூடிய சுக்கு அப்படின்ற இஞ்சி காஞ்சி போனதுக்கப்புறம் கிடைக்கக்கூடிய பொருள் இருக்கிற ரொம்ப ரொம்ப அதிகமான சத்துக்கள் என்னென்ன, அது மூலமாக நமக்கு கிடைக்கக்கூடிய பயன்கள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றின ஒரு தெளிவான விளக்கத்தை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்க போகுது. அதனால் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸை பார்க்குறதுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல பார்த்துட்டிங்கன்னா இந்த சுக்கு அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா உடம்புக்கு பல நன்மைகளை கொடுக்கக்கூடிய ஒன்றா வந்து சொல்லப்பட்டிருக்கு. அதுவும் பார்த்திங்கன்னா சுக்கை வந்து நீங்கள் சாப்பிட்றதுனால உடம்புல ஏற்படக்கூடிய வீக்கம் மற்றும் வலிகள் பார்த்திங்கன்னா குணமடையுது. பொதுவாகவே சுக்கு பார்த்துட்டிங்கன்னா அந்த வீக்கம் வலிகளை வந்து குணப்படுத்தக்கூடிய மருத்துவ சக்தி அப்படிங்கிறது இருக்குது. அதனால் பார்த்துட்டிங்கன்னா சுக்கை வந்து நீங்கள் சாப்பாட்டில் பயன்படுத்தும் போதோ இல்லை சுக்கு மல்லி காப்பி வச்சு குடிக்கும் போதோ பார்த்துட்டிங்கன்னா உங்கள் உடம்புல ஏற்படக்கூடிய வீக்கம் அப்படின்ற வலிகள் பார்த்திங்கன்னா சரியாகும். ஸோ அடுத்து பார்த்துட்டிங்கன்னா சுக்கை நல்லா உரசி சுண்ணாம்பு கலந்து ரத்தக்கட்டு இருக்கிற இடத்துல வந்து நீங்கள் நல்லா பூசி விட்டீங்கன்னு வச்சுங்க, அதை பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரத்துலேயே சரியாகிறத உங்களால் வந்து கண் கூட பார்க்க முடியும். ஏன்னா ரத்தக்கட்டை சரி பண்ணக்கூடிய சக்தி அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா சுக்குக்கு அதிகமாகவே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சுக்கை வந்து நீங்கள் வயிற்று புண்களுக்கு கூட வந்து பயன்படுத்தலாம். சுக்கை வந்து பார்த்திங்கன்னா சில பேர் வந்து சுக்கு மல்லி காப்பி வச்சு குடிப்பாங்க, இல்லைனா சாப்பாட்டை கலந்துப்பாங்க, மிளகாத்தூளில் கலந்துப்பாங்க. இந்த மாதிரி விஷயங்களுக்கு பார்த்துட்டிங்கன்னா நீங்கள் சுத்து வந்து பயன்படுத்தும் போது வந்து வயிறு புண்ணை வந்து ஆத்துறதுக்கான வேலையை வந்து அதை பார்க்குது. அது மட்டும் இல்லாமல் பித்தத்தை வந்து அது சரி பண்ணுது அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் சுக்கு பொடி, மல்லிப்பொடி, மிளகு பொடி எல்லாத்தையும் போட்டு சுக்கு மல்லி காப்பி வந்து நீங்கள் குடிச்சிக்கிட்டே இருந்தீங்கன்னு வச்சுங்க, உடம்புல இருக்கிற சோர்வு அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா நீங்க ஆரம்பிச்சிடும். அதுக்கு ஏற்ற மாதிரி பார்த்துட்டிங்கன்னா இந்த சுக்கு மல்லி காப்பி அப்படிங்கிறது வந்து உடம்புல இருக்கிற சோர்வை நீக்கிறதுக்கான எல்லா வேலைகளையுமே பார்க்குது. அடுத்து பார்த்திங்கன்னா சுக்கு வந்து உடம்புல இருக்கிற சளியை குறைக்கிறதுக்கான ஒரு அருமருந்தாக வந்து வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கு. சொல்லப்போனால் சளியை வந்து நீங்கள் கட்டுப்படுத்தணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா சுக்கை வச்சு காஃபி போட்டு குடித்தாலோ இல்லை டீ போட்டு குடித்தாலோ அது கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்திங்கன்னா உங்கள் கட்டுப்பாட்டுக்குள்ளே வந்துடும். அடுத்து பார்த்திங்கன்னா சுக்கை சாப்பிட்றதுனால வந்து மூச்சு விடுதல் பிரச்சனைகள் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து சரியாயிடும். சில பேருக்கு பார்த்திங்கன்னா மூச்சு விடுதல சில பிரச்சனைகள் அப்படிங்கிறது இருக்கும்ல, அவங்க பார்த்திங்கன்னா அந்த சுக்கை வந்து சாப்பாட்டில் சாப்பிட்லாம். ஸோ அப்படி சாப்பிடலாம் பார்த்திங்கன்னா மூச்சு விடுறதுல எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் அது இலகுவாயிடும். அடுத்து பார்த்திங்கன்னா சுக்கு தூளோட வந்து உப்பு சேர்த்து நீங்கள் பல்லு விளக்கிட்டு வந்தீங்க அப்படின்னா இந்த பல்வலி, ஈறு பிரச்சனை, வாய் துர்நாற்றம் இதெல்லாம் பார்த்திங்கன்னா சரியாயிடும். ஆனால் பார்த்துட்டிங்கன்னா அடுத்த வாட்டி உங்களுக்கு வந்து ஈரில் ரத்தம் கசியுது இல்லைனா வந்து பல்வலி இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னு வச்சுங்க, கண்டிப்பாக வந்து இந்த ஒரு முறையை வந்து பயன்படுத்தி பாருங்கள். கண்டிப்பாக வந்து ஒரு நல்ல ரிசல்ட்டை வந்து உங்களால் உடனே பார்க்க முடியும். ஸோ அடுத்து பார்த்திங்கன்னா சுக்கை சாப்பிட்றதுனால வந்து ஜீரண சக்தி அதிகமாகுது, மலச்சிக்கல் பார்த்திங்கன்னா தீருது அப்படின்னு சொல்லலாம். அதாவது சில பேருக்கு இந்த மலச்சிக்கல் பிரச்சனைலாம் இருக்கும்ல, அவங்களுக்கு வந்து இந்த ஒரு சுக்கு அப்படிங்கிறத பார்த்துட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு மருந்தாக இருக்கும். ஜீரண சக்தியை பார்த்திங்கன்னா இதை அதிகப்படுத்துது அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ அடுத்து பார்த்துட்டிங்கன்னா இந்த ஒரு சுக்கு வந்து நீங்கள் சாப்பிட்றதுனால பல்வலிக்கு வந்து சுக்கு துண்டை வந்து வாயில் போட்டு கடித்து மென்னுட்டு வந்தீங்க அப்படின்னா பல்வலி, ஈறுவலி பார்த்திங்கன்னா குறைஞ்சிரும். சில பேருக்கு பார்த்திங்கன்னா சுக்கு வந்து இந்த பல்வலிக்காக பயன்படுத்தக்கூடிய ஒரு முக்கியமான பொருள் அப்படிங்கிறத தெரியாமலே பார்த்திங்கன்னா பயன்படுத்திகிட்டு இருப்பாங்க. அடுத்த தடவை உங்களுக்கு பல்வலி வந்துச்சு அப்படின்னா இது ஒரு சுக்கை வந்து வாயில் போட்டு அப்படியே லைட்டாக மென்னுக்கிட்டே இருங்க. நீங்கள் சூ பண்ண சூ பண்ண பார்த்தீங்கன்னா அதில் இருக்கிற அந்த பவர் அப்படிங்கிறது வந்து கொஞ்சமாக உங்களோட பல்வலியை குறைச்சிரும். அடுத்து பார்த்திங்கன்னா இந்த சளி, தும்மல், இருமல்லாம் இருக்குன்னு வச்சுங்க, சுக்கு நீரை குடிச்சிங்க அப்படின்னா அது வந்து சரியாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஏன்னா சுக்கு பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி வந்து இந்த சளி பிடிச்சவங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு பொருளாக தான் பார்த்துட்டிங்கன்னா பொதுவாகவே வந்து சித்த மருத்துவத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த சுக்கோட வந்து கொஞ்சம் தண்ணி தெளித்து விழுதாக அரைச்சி நெத்தியில் தடவிங்க அப்படின்னா தலைவலி இருந்த இடம் தெரியாமல் போயிடும். கொஞ்சம் எரிச்சல் அப்படிங்கிறது இருக்கும். இருந்தாலும் தலைவலியோடு நீங்கள் கம்பேர் பண்ணி பார்க்கும்போது எரிச்சல் அப்படிங்கிறது கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் சுக்கை சாப்பிட்றனால பார்த்திங்கன்னா சர்க்கரை நோயை வந்து உங்கள் கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சுக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் சுக்கை சாப்பிட்றதுனால அல்சரையும் பார்த்திங்கன்னா உங்களால் குறைக்க முடியும். அந்த அளவுக்கு பார்த்துட்டிங்கன்னா சுக்கில் வந்து ஏகப்பட்ட மருத்துவ குணங்கள் அப்படிங்கிறது இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கை காலில் இருக்கிற மத மதப்பு தீர்றதுக்கு மருதாணி கூட சுக்கை அரைச்சி நீங்கள் வந்து அந்த இடத்துல பூசிக்கிட்டீங்க அப்படின்னா அதோட பிரச்சனை அப்படிங்கிறது சரியாயிடும். அது மட்டும் இல்லாமல் தேள், பூரா மரண விஷத்தந்துகள் கடிச்சிருச்சுன்னு வச்சுக்கோங்க, கொஞ்சமாக சுக்கை வந்து 5 மிளகு ஒரு வெற்றிலோடு சேர்த்து மென்னுட்டே இருந்தீங்க அப்படின்னா ஒரு டம்ளர் நீரை குடிக்கும்போது வந்து விஷம் முறிஞ்சிரும். அதனால் பார்த்தீங்கன்னா திடீர்னு வீட்டில் வந்து யாராச்சும் வந்து தேள் கடிச்சிட்டு இல்லை பூரா கடிச்சிருச்சுன்னு வச்சுங்க, டக்குன்னு வந்து சுக்கு கொஞ்சம் எடுத்துக்கோங்க. 5 மிளகு எடுத்துகிட்டு ஒரு வெத்தலையில் வச்சு அப்படியே லைட்டாக மென்னுட்டு கடைசியில் தண்ணி குடிச்சிங்கன்னு வச்சுங்க, விஷத்தை முறிக்கிறதுக்கான மருந்தாக அது செயல்படும். ஆனால் அதுக்கப்புறம் நீங்கள் வந்து டாக்டர்கிட்ட போயிட்டு அதுக்கான மருந்தை வந்து போட்டுக்கலாம். அது வரைக்கும் பார்த்தீங்கன்னா விஷம் வந்து உடம்புல பரவாமல் இருக்கிறதுக்கும் அதோட சக்தியை வந்து வெளிப்படுத்தாமல் இருக்கிறதுக்கும் இந்த முகையை வந்து நீங்கள் பயன்படுத்தலாம். அது மட்டும் இல்லாமல் 6 வயசுலேருந்து 60 வயசு இருக்கிற யார் வேணாலும் பார்த்தீங்கன்னா சுக்கை சாப்பிட்லாம். அதில் எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. இவங்க தான் சாப்பிடணும், இவங்க சாப்பிடக்கூடாது அப்படின்னு எந்த விதமான ரெஸ்ட்ரிக்ஷனுமே பார்த்தீங்கன்னா சுக்குக்கு கிடையாது. ஆனால் பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு வந்து சுக்கை நீங்கள் பயன்படுத்தும் மூலமாக பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் நல்ல நல்ல நன்மைகள் அப்படிங்கிறது கிடைக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா உங்கள் உடம்பை வந்து நீங்கள் பாதுகாக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா சுக்கை வந்து சாப்பாட்டில் சேர்த்துக்குவாங்க. குறிப்பாக வந்து வயிற்றுல புண்ணு இருக்கிறவங்க, மறதி நோய் இருக்கிறவங்க, இவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த சுக்கை எடுத்துக்கிறது அப்படிங்கிறது அவங்க ஆரோக்கியத்தை இன்னுமே மேம்படுத்த உதவி பண்ணும்.